இயேசு நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். பிடிபட்ட பெண் அடிபட்டுச் சாக அனுமதி கேட்டு வந்திருக்கிறார்கள். இது ஆணாதிக்கம். இயேசுவின் மேல் குற்றம் சுமத்த இதுவே ஏற்ற சூழல் என திட்டம் போட்டு வந்திருக்கிறார்கள். அது மதவெறி. இரண்டையும் இல்லாதொழிக்க பரிவிரக்கத்தோடு படைப்பாற்றலையும் பிணைத்துச் செய்த பதிலிறுப்பு அது. ஆதிக்கத்தை அழித்தொழிக்கும் அணுகுமுறை, பாதிக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கும் நெறிமுறை, அடக்கப்பட்டோர், ஆதிக்கம் செய்வோர் அனைவருக்குமான விடுதலைக்கு அழகானதோர் அனுபவ பாடம் இது. காயப்படுத்தாமலே கண்டிக்க முடியுமோ? மன்னித்தே மனம் மாற்ற முடியுமோ? எம் படைப்பாற்றலை பண்படுத்து இறைவா, எம் பரிவிரக்கத்தை பலப்படுத்து இறைவா.